குரோதி வருடத்தினுடைய அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கார். அந்த செவ்வாய்ங்கிறது முருகனை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ முருகன் ஆண்டு, முருகனுடைய யுகமாக இந்த வருஷம் இருக்குது. சில சமூகத்தில் சுப்பிரமணியனை பிரம்மச்சாரியாக வழிபடுவது, வடுவாக வழிபடுவது அப்படின்னு சொல்கிறோம். பிரம்மச்சாரிய லட்சணமே குடுமி தான். ஒரு காலத்தில் எல்லாருமே குடுமி தான் வச்சுட்டு இருந்தோம். இன்னைக்கு ஹேர் ஸ்டைல் மாறிடுச்சு. என் எருமை கண்ணுக்குட்டின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அது மேலே அந்த எருமை மேலே உட்காந்துட்டு வருவோம் பார்த்தீங்கன்னா வட்டடிச்சிருப்பான். அன்னைக்கு ஹேர் ஸ்டைல் அவ்வளவுதான். அப்போ முருகன் அப்படிங்கிறது என்னுடைய ஆதிக்குடி பூர்வக்குடின்னு சொல்கிறோம். அப்போ அவன் எப்படி இருந்திருப்பான்? அப்படி தான் இருந்திருப்பான். பாம்பென்றால் படையும் நெடுங்கும் அப்படின்னு.
ஆமா, பயமா இருக்கும்.
இவங்க ரெண்டு சிவாச்சாரியர்கள் என்னப்பா முருகா எல்லாம் காமிச்சு இப்படி இருக்கேன், நான் எப்படி எடுத்து பிரதிஷ்டை பண்ணுறதுன்னு கேட்க, அந்த தலைமையில் இருந்த பாம்பு அப்படியே சிலாரூபமாக மாறிடுச்சாம், கல்லாக மாறிடுச்சு சிவலிங்கத்து மேலே. ஆச்சரியமான விஷயம்தான். அப்புறம் அதை எடுத்து அந்த நட்சத்திர குன்றில் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தேவதைகளே வந்து வழிபட்ட முருகன், முருகனை இருபத்தேழு நட்சத்திரமும் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு ஒன்று. அப்போ மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம்னு மூணுமே இங்கே விசேஷமானா ஆமாம். முக்கியமாக சித்திரை நட்சத்திரக்காரங்கள் யாருக்கு செவ்வாய் திசை நடந்துட்டுருக்கோ அவங்க கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ண வேண்டிய ஸ்தலம் ஒன்று. இன்னொன்று, உங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் எதுவாக வேணா இருக்கலாம். நீங்கள் அஸ்வினியிலிருந்து ரேவதிக்குள்ளே எந்த நட்சத்திரத்தில் வேணால் பிறந்திருக்கலாம். இப்போ உங்கள் நட்சத்திரம் என்னைக்கு மாதத்தில் வருதோ அந்த அன்னைக்கு போய் அந்த முருகனை தரிசனம் பண்ணி வெறும் அரளிப்பூ மாத்திரம் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதுங்க. வேற ஒன்றும் நீங்கள் இருபத்தேழு விளக்கு ஏற்றுங்க, அதை பண்ணுங்க, ஒன்றும் வேண்டாம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவையிலிருந்து simmam ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
பரிகாரங்கள் அப்படிங்கிறதா இன்னைக்கு வந்து நிறைய பேர் நம்பக்கூடிய ஒரு விஷயம். நமக்கான ஒரு பிரச்சனைக்கான ஒரு விஷயம் கிடைச்சிராதா, அது பரிகாரத்தின் மூலமா நடந்தாலும் வந்து அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. முருகனுடைய வழிபாடுன்னா இப்ப நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். அறுபடை வீடை தாண்டி இன்னும் நிறைய முருகன் கோவில்கள் இருக்கு. ஆஹ் சில பேர் இந்தந்த இடத்துக்கு போகலாம், அவங்களுக்கு தான் வந்து நல்லா இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்குங்கிறாங்க. ஸோ இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே இடம், இந்த இடத்துக்கு போனால் முருகன் வழிபாட்டுனால அவங்க நிச்சயமா ஜெயிக்கலாம்னா எந்த இடம், அதற்கான மகத்துவங்க என்ன?
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. பரிகாரம் அப்படின்னா முதல்ல என்ன? பரிகம்னாவே தடைன்னு அர்த்தம். பரிகம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தமே தடை.
அப்போ நமக்கு ஏற்படக்கூடிய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்குவதற்கு இணையான ஒரு விஷயத்தை செய்கிறோம். இப்போ உடம்பு கெட்டு போயிடுது, காய்ச்சல் வருது, இது என்ன? உடம்பில் ஏற்பட்ட குறை.
ம்.
இந்த குறை தீர்க்கிறதுக்கு டாக்டர் என்ன பண்ணுறார்?
மருந்து தரார்.
அதுக்கு ஒரு சப்ளிமெண்ட் கொடுக்குறாரு உங்களுக்கு.
ஆமா.
அந்த விஷயம் உடலில் ஏற்பட்ட அந்த sakthi குறைபாடு நீங்கிறதுக்கு ஒரு சப்ளிமெண்ட் கொடுக்குறாரு. ஸோ உடம்பு அப்படி இருந்தால் நோய் அப்படின்னு வரும். வாழ்க்கைன்னு அப்படி இருந்தால் தடை, துயரம், தாமதம், ஒரு காரியம் நடக்காமல் போகிறது, அதை நடக்க வைக்கிறது, இப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும். ஸோ இதுக்கு இணையாக ஒரு மருந்து வேணும் இல்லையா? உங்களுக்கு பிடிச்சிக்கிறதுக்கு நம்பிக்கையாக நான் இதை பண்ணேன்னா நான் ஜெயிச்சிடுவேன், எனக்கு மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கையை உருவாக்குறது தான் பரிகாரமே ஒழிய, பரிகாரம் அப்படின்னா என்னுடைய தடையை நான் உடைக்க போகிறேன், ஆனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடையை உடைக்கிறது தான் பரிகாரம். ஸோ நீங்கள் கேட்டது நட்சத்திரங்கள். இன்றைக்கி முருகன், இந்த வருடமே முருகன் வருடமாக இருக்குது. எங்கே பாரு எதை திருப்பினாலும் முருகன் தான் கண்ணில் விழுறார்.
ம். ஆமாம்.
ஏன்னா இந்த குரோதி வருடத்தினுடைய அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கார். அந்த செவ்வாய்ங்கிறது முருகனை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ முருகன் ஆண்டு, முருகனுடைய யுகமாக இந்த வருஷம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே பரிகார ஸ்தலம் இருக்கா? அங்கே போனால் நமக்கு அனுகிரகம் ஆகிடுமா? பரிகாரம் இல்லை, எனக்கு என்ன வேணும்? அனுகிரகம் வேணும்.
ம்.
அப்போ அது அனுகிரகம் கிடைச்சிடுமா அப்படின்னா, உலகத்திலேயே ஏறெங்கும் இல்லாத ஒரு வழிபாட்டு ஸ்தலம் இருக்குன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு பக்கத்தில் வில்வாரணி, வில்வ ஆரணின்னு ஒரு ஊர் இருக்கு.
ஓகே. ம். ம்.
அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திர குன்றுன்னு அந்த மலைக்கு பேரே நட்சத்திர குன்று.
குன்று. ம்.
அந்த நட்சத்திர குன்றில் நீங்கள் சாதாரணமாக முருகனை சுயம்புவாக பார்த்தீங்கன்னா லிங்க ரூபமாக இருப்பார். மருதமலை பார்க்குறோம், அங்கே சுயம்பு ஒரு கல் ரூபமாக இருக்கார். நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா அங்கே ஒரு விதமாக இருக்கார். பழனியில் ஒரு விதமாக இருக்கார். பழனியில் குடுமையெல்லாம் வச்சிட்ருக்கார், அவர் முருகனே இல்லைன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. சுப்பிரமணியன் அப்படிங்கிறது வந்து ஒரு சமூகத்தில் பிரம்மச்சாரியாக வழிபடக்கூடியவன் தான் சுப்பிரமணியன். பிரம்மச்சாரிக்கு குடுமி இருக்கும், இது கூட தெரியலையா? பிரம்மச்சாரி குடுமி வச்சுன்னு தான் இருக்கணும், மொண்டு கட்டின்னு தான் இருக்கணும், கையில் குச்சி வச்சுன்னு தான் இருக்கணும். அப்படி இருக்கிற ரூபந்தான் பழனி முருகன்.
ஆமா.
அப்படி தான் போகர் அவரை உருவாக்கி வச்சிருக்கார். ஸோ குடுமி இருக்குது அப்படிங்கிறனால அவர் முருகன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. சில சமூகத்தில் சுப்பிரமணியனை பிரம்மச்சாரியாக வழிபடுவது, வடுவாக வழிபடுவது அப்படின்னு சொல்கிறோம். பிரம்மச்சாரிய லட்சணமே குடுமி தான். ஒரு காலத்தில் எல்லாருமே குடுமி தான் வச்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி ஹேர் ஸ்டைல் மாறிடுச்சு. என் எருமை கண்ணுக்குட்டின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அது மேலே அந்த எருமை மேலே உட்காந்துட்டு வருவோம் பார்த்தீங்கன்னா வட்டடிச்சிருப்பான்.
ஆமாம்.
அன்னைக்கு ஹேர் ஸ்டைல் அவ்வளவுதான். அப்போ முருகன் அப்படிங்கிறது என்னுடைய ஆதிக்குடி பூர்வக்குடின்னு சொல்கிறோம். அப்போ அவன் எப்படி இருந்திருப்பான்? அப்படி தான் இருந்திருப்பான். உங்களை மாதிரி கிராப்பெல்லாம் வெட்டின்ட்டு இருந்திருக்க மாட்டார். ராஜா மாதிரி இப்படியெல்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டார். அவரும் குடுமையோடு தான் இருந்திருப்பார். ஜஸ்ட் அது பின்னோக்கி போய் பார்த்தோன்னா நம்ம வந்த பழைய படங்கள்லேயே பார்த்தா அது வட்டடிச்சுன்னு தான் சுற்றின்னு இருக்கு. அன்னைக்கு ஹேர் ஸ்டைலே அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம பசங்கள்லாம் புள்ளிங்கோ ஸ்டைல் தான் அன்றைக்கி வட்டு.
ம்.
ஸோ அப்படி தான் இருந்திருக்கார்.
ம்.
அதனால் உச்சி குடுமியோட முருகன் இருக்காருன்னா பிரம்மச்சரிய ரூபத்தில் அங்கே இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படி முருகன் பல ரூபங்களில் பல இடங்கள்ல இருக்கார். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுகிரகம். இங்கே இந்த வில்வாரணி அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம திருவிளையாடலில் தக்ஷயாகம், தாக்ஷாயணி நில் அப்படின்னு சொல்லி சிவாஜி கணேசன் வருவார்.
ஆமா.
அந்த தக்ஷயாகம் நடக்கிற காலத்தில் இருந்து இதனுடைய புராணம் ஆரம்பிக்குது. அப்போ அந்த தக்ஷயாகத்துக்கு சிவபெருமானை மாத்திரம் கூப்பிடல, எல்லாரையும் கூப்பிட்டுருந்தாங்க.
கூப்பிடணும்.
எல்லா ரிஷிகள் தேவர்கள்லாம் போயிருந்தாங்க. வீரபத்ரர் அப்புறம் தான் உருவாகிறார். சிவனுக்கும் தாக்ஷாயணியாக இருந்த parvathy க்கும் சண்டை வருது. இந்த கோபத்தின் காரணமாக எல்லாரையும் சபிக்கிறார் சிவபெருமான். தேவர்களுக்கு ஒரு விதமான சாபம். ரிஷிகள் வந்து மலையாக நின்று அந்த யாகத்தை நடத்தினனால நீங்கள் மலையாக கடவுதுன்னு சொல்லி அந்த சப்த ரிஷிகளுக்கு சாபம் கொடுத்துட்றார். அச்சோ பெருமாளை இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டீங்களே, விமோச்சனம். சாபம் கொடுக்க தான் முடியும், விமோச்சனம்ங்கிறதுக்கு நீங்கள் தான் பிரயத்தனம் பண்ணணும். ஒரு விஷயத்துக்கு நம்ம ட்ரை பண்ணால் தான் கிடைக்குங்கிற மாதிரி.
ம்.
அப்போ இவர்கள் த இந்த தமிழகத்தில் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அந்த ஏரியாவில் ஏழு குன்றுகளாக இருந்து தவம் பண்ணுறாங்க இந்த ரிஷிகள். அப்போ கீழே parvathy தேவி வாழை கதலி வனம், அந்த வாழை பந்தல்ல சிவ பூஜை செய்துட்ருக்கா. அங்கே உடன் முருகப்பெருமான் இருந்திருக்காரு, தன் வேலோடு விளையாடி கொண்டிருந்திருக்கார். அப்போ parvathy தேவி இந்த பூஜைக்கு நீர் வேண்டும்னு கேட்க தன் வேலை விட்டு எறிகிறார். அது போய் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில விழுகுது. அதுக்கு முன்னாடி இந்த ஏழு குன்றுகளையும் கொய்து கொண்டு போய் மேற்கு தொடர்ச்சி மலையில விழுகுது.
மேற்கு ஆ விழுது.
அதுதான் செய்யாரா உருவாகுது. இந்த வேல் செய் அப்படின்னு சொன்னால் சேய்னா செவ்வாயின்னு ஒரு அர்த்தம், செய் அப்படின்னா ரத்தம்னு ஒரு அர்த்தம்.
ம்.
அப்போ அந்த தண்ணீரும் இந்த ஏழு குன்றுகளாக இந்த சப்த ரிஷிகள் இருந்தாங்கல்ல, இவங்கள் தலை வந்து கொய்யப்பட்டு அதிலிருந்து வெளிவந்த ரத்தமும் சேர்ந்து ரத்தமும் நீரும் கலந்து ஒரு ஆறு ஓடுது. அதுதான் இன்னைக்கு செய்யாறுன்னு இருக்கு. இதை பார்த்தோன்னா முருகப்பெருமான் எது, ஏன்னா அவருக்கு அனுகிரகம் பண்ணி தான் பழக்கம்.
ஆமா.
சூரபத்மனையை வதம் பண்ணல, அனுகிரகிச்சு அவனை வந்து மயிலாகவும் தன்னுடைய சேவலாகவும் எடுத்துக்கொண்டார் அப்படின்னு பார்க்குறோம், கொடியாக எடுத்துக்கொண்டார்னு.
ஆமா. ம். சேவலாகவும் வச்சிருக்காங்க. ம்.
இப்போ அவன் அங்கே வதம் பண்ணல, அனுகிரகம் பண்ணி தன்னோட இணைச்சிக்கிட்டது தான் முருகனுடைய செயல். எங்கேயுமே வதம் பண்ணார்னு இல்லை, எல்லாரையும் அனுகிரகம் பண்ணி எடுத்துக்கிட்டாருன்னு தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. சூரபத்மனையும் அப்படியே அனுகிரகம் பண்ணி தான் எடுத்துட்டார். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மனசுக்கு வருத்தப்படுறாரு. இப்படி ஆயிடுச்சு, இது என்னது அப்படின்னு கேட்குறப்ப, சப்த ரிஷிகள் அது, அவர்கள் பிரம்மனுடைய புத்திரர்கள், அதை கொய்ததுனால உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுச்சுன்னு parvathy தேவி சொல்ல, இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணணும்னா சிவனை பிரதிஷ்டை செய்து பூஜை பண்ணுன்னு சொல்கிறார்.
ம்.
அப்போது அந்த செய்யாறினுடைய வடகரையில் கரைகண்டீஸ்வரர்னு ஏழு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுறார். தென்கரையில் ஏழு கைலாசநாதர்னு சொல்லி ஏழு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணுறார். முருகப்பெருமான் சிவபூஜை செய்திருக்கிறார், சிவபூஜை செய்திருக்கிறார், இப்போ திருச்செந்தூரில் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. பிரதிஷ்டை செய்தது எங்கேயாவது இருக்கான்னா இங்கே தான்.
ம்.
முருகனே தன் கையால் சிவனை பிரதிஷ்டை செய்து தவமியற்றிய ஸ்தலம், ஆத்மார்த்தமாக சிவனுக்கு பூஜை பண்ணின ஸ்தலம் தான் இந்த வட வடகரையில் இருக்கக்கூடிய கரகண்டீஸ்வரன் ஏழு கோயில்கள் இருக்கு.
இந்த ஏழு கோயில்களும் பின்னாடி வந்த ராஜாக்கள் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆச்சுங்கிறாங்க. ராஜாக்கள் அதை கோயிலாக எழுப்பினார்கள். அந்த கோயிலில் குருக்கள் எல்லாம் நியமித்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் ரெண்டு சிவாச்சாரியார்கள் அவங்களுக்கு வருஷம் வருஷம் ஆடி கிருத்திகைக்கு திருத்தணிக்கு வந்துடணும், இவங்களோட பழக்கம் அது. ஒரு வருஷம் திருத்தணிக்கு வர முடியல, ரொம்ப விசனப்பட்டு படுத்திருக்க இவர் கனவுல முருகன் போய் எங்கேயோ தேடிட்டு போயிட்டு இருக்கேன், நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இங்கேயே இருக்கேன், நாளை காலையில் அந்த அந்த மலை அடிவாரத்தில் சந்திர புஷ்கரணி சூரிய புஷ்கரணின்னு ரெண்டு தீர்த்தங்கள் இருக்குது. இன்றைக்கும் என்ன தூர்வாரினாலும் வாராட்டியும் எவ்வளோ வெயில் அடித்தாலுமே வற்றாத குளமாக அது இருக்குது அந்த சந்திர புஷ்கரணி. அப்போ சந்திர புஷ்கரணி வந்து குளிச்சு எந்திரி, உனக்கு ஒரு பாம்பு வழிகாட்டும்னு சொல்கிறார்.
ம்.
சிவசர்ப்பம் உனக்கு வழி காமிக்கும், நான் இட இருக்கும் இடத்தை காமிக்கும்னு சொல்கிறார். ஆகட்டும்னு அதே மாதிரி காலையில் ஊர் ஜனங்களெல்லாம் அழைத்து கொண்டு போய் சந்திர புஷ்கரணியில் நீராடி வெளியே வர்றார். பாம்பு தயாராக இருக்குது. இங்கே இந்த மலையினுடைய அமைப்பில் பார்த்தீங்கன்னா சின்முத்ரா வடிவில் தான் முருகனோட அந்த மலை அமைப்பு இருக்குது. நம்ம சின்முத்ரை சொல்கிறோம். ஆணவம் மாயை இதெல்லாம் நிவர்த்தி பண்ணி நான் போய் பரமாத்மாவிடம் சேருவது தான் சின்முத்ரை.
ஆமா, ஆமா.
இது நான், இது இறைவன்.
பரமா.
ஸோ இந்த வடிவில் தான் அங்கே அந்த மலையே இருக்குங்கிறாங்க.
ம்.
ஸோ மலைக்கு மேலே உச்சியில் இல்லை, கீழேயும் இல்லை, நடுவில் மத்தியத்தில் இந்த நட்சத்திர குன்று அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த பாம்பு வழி காமிச்சிட்டு மேலே போய் அங்கே காமிக்குது. அங்கே சப்பாத்தி கள்ளி கள்ளிச்செடிகள் சூழ்ந்த ஒரு இடத்துல சிவலிங்கம் கண்ணுக்கு விழுகுது. இந்த கூட்டிகிட்டு வந்த பாம்பு மறந்து மறைஞ்சிருது. அந்த சிவலிங்கத்து மேலே ஒரு பாம்பு நிற்குது.
ம்.
எப்படி பாம்பென்றால் படையும் நடுங்கும் அப்படின்னு இவங்க ரெண்டு சிவாச்சாரியர்கள் என்னப்பா முருகா எல்லாம் காமிச்சு இப்படி இருக்கேன், நான் எப்படி எடுத்து பிரதிஷ்டை பண்ணுறதுன்னு கேட்க, அந்த தலைமையில் இருந்த பாம்பு அப்படியே சிலாரூபமாக மாறிடுச்சாம், கல்லாக மாறிடுச்சு சிவலிங்கத்து மேலே.
ஆமா, பயமா இருக்கும். ம்.
ஆச்சரியமான விஷயம்தான் அது.
ஆமாம்.
அப்புறம் அதை எடுத்து அந்த நட்சத்திர குன்றில் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தேவதைகளே வந்து வழிபட்ட முருகன், முருகனை இருபத்தேழு நட்சத்திரமும் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு ஒன்று.
ம்.
அப்போ மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம்னு மூணுமே இங்கே விசேஷமானா, ஆமாம், சூரியன் சந்திரன் இருக்கும் வரைக்கும், இந்த கலியுகம் முடியும் வரைக்கும் நாங்கள் இங்கே அனுகிரக ரூபமாக இருந்தால் அனுகிரகம் பண்ணுறேன். என்னை நாடி வரக்கூடியவர்களுக்கு எல்லா விஷயங்களுமே சரியாகும். உலகத்திலேயே எங்கும் இல்லாத ரூபமாக சிவலிங்கத்துக்குள் முருகன், அப்போ சிவசுப்பிரமணியனாக சிவசுப்பிரமணியனாக காட்சி கொடுக்கக்கூடிய ஸ்தலம் நட்சத்திர குன்று அப்படின்னு திருவண்ணாமலை செய்யாறு மாவட்டத்தில் வில்வாரணி அப்படிங்கிற அந்த இடத்துல இந்த முருகனுடைய கோயில் இருக்குது.
ம்.
இதுக்கு பரிகார ஸ்தலமான, இது பரிகார ஸ்தலம் அல்ல, முருகனுடைய அனுகிரக ஸ்தலம். நீங்கள் என்ன பார்க்குறீங்க, நான் உங்களை பார்க்குறேன். அப்படி நீங்கள் போய் முருகனை பார்த்தீங்கன்னா முருகன் உங்களை பார்த்தா போதும் இல்லையா?
ஆமாமா. நம்மளுடைய கவலைகள் எல்லாமே போயிடும்.
அவன் பார்த்துட்டா போருமே.
ம்.
கடைக்கண் பாராயோ அப்படின்னு பாட்டெல்லாம் பாடுறோம், தேவி அப்படின்னு கேட்குறோம். அப்போ அந்த இறைவனுடைய கடைக்கண் பார்வை என் மேலே இத்தனோண்டு பட்டுடுத்துன்னா நான் பெரிய நான் எனக்கு என்ன வேணுமோ எல்லாமே கிடைச்சிரும்.
போதும்.
ஏன்னா குசேலனுடைய அந்த இதையை பார்த்தியா, ஜஸ்ட் ருக்மணி தேவி பார்த்தா அவனோட பட்டணமே பெரிய அளவில் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம்.
ம்.
அப்படி முருகன் உங்களை பார்க்கக்கூடிய ஸ்தலம்.
ம்.
அருணாச்சல படத்தில் சொல்லுவார், நீ வணங்கினேன்னு திருப்பி வணங்குற முருகன்கிற மாதிரி நீங்கள் போய் அவரை பார்த்தீங்கன்னா அவர் திரும்பி உங்களை பார்த்து அனுகரிக்கக்கூடிய ஸ்தலம்.
முருகன். ஆமா.
இது பரிகார ஸ்தலம் அல்ல. ஆனால் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் போய் தரிசனம் பண்ண வேண்டிய ஸ்தலம், ஒரு முறையாவது.
நிச்சயமா.
ஏன்னா வேற எங்கேயும் நீங்கள் தேடினீங்கன்னா இப்படி ஒரு ஸ்தலம் இல்லை.
ம்.
நட்சத்திரங்கள் வழிபட்ட ஸ்தலம் இல்லை.
ம்.
சிவசர்ப்பம் காமிச்சு சிவசர்ப்பம் வழிபட்ட ஸ்தலம் இல்லை.
நிச்சயமா.
சி முருகனே sivan ஆக இருக்கக்கூடிய ஸ்தலம் இல்லை.
ம்.
சிவசுப்பிரமணியனாக இருக்கக்கூடிய ஸ்தலம். முருகனே பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தபசு செஞ்ச ஏழு சிவலிங்கங்கள் கூட வில்வாரணி அப்படிங்கிற அந்த மலையில் நட்சத்திர குன்றில் மலைக்கு மேலேயும் இல்லாமல் கீழேயும் இல்லாமல் மத்திய பகுதியாக, நான் சொன்னேன் சின்முத்திரைன்னு இப்படி வச்சுட்டோம்னா இதுக்கு மத்தியத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார் முருகன்.
ம். ம்.
அப்பேற்பட்ட முருகன் ஸ்தலம். இங்கே போய் இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு இல்லை. நமக்கு நம்ம பண்ணுறதெல்லாம் நம்ம பிரியத்துக்கோசரம் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் ஒழிய இறைவன் இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி எங்கேயுமே கேட்டது கிடையாது. ஆனால் இந்த வில்வம் அப்படிங்கிற இந்த மரம், அந்த வில்வம்ங்கிற அந்த பெயர் வந்து சித்திரை நட்சத்திரத்தை குறிக்கும்.
ஆமா. ம்.
அப்போ முக்கியமாக சித்திரை நட்சத்திரக்காரங்கள் யாருக்கு செவ்வாய் திசை நடந்துட்டுருக்கோ அவங்க கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ண வேண்டிய ஸ்தலம் ஒன்று.
ம்.
இன்னொன்று, உங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் எதுவாக வேணா இருக்கலாம். நீங்கள் அஸ்வினியிலிருந்து ரேவதிக்குள்ளே எந்த நட்சத்திரத்தில் வேணால் பிறந்திருக்கலாம். இப்போ உங்கள் நட்சத்திரம் என்னைக்கு மாதத்தில் வருதோ அந்த அன்னைக்கு போய் அந்த முருகனை தரிசனம் பண்ணி வெறும் அரளிப்பூ மாத்திரம் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும்யா. வேற ஒன்றும் நீங்கள் இருபத்தேழு விளக்கு ஏற்றுங்க, அதை பண்ணுங்க, ஒன்றும் வேண்டாம். இதை மாத்திரம் பண்ணினா போதும். இப்படி ஒரு ஸ்தலம் நீங்கள் பார்க்க முடியாத ஒரு ஸ்தலம். கண்டிப்பாக நம்ம திருவருள் டிவி நேயர்கள் ஒரு முறையேனும் இந்த முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அனுக்கிரகம் கிடைக்கணுமா? பரிகாரம் வேண்டாம், அனுக்கிரகம் கிடைக்கணும் இல்லையா? பரிகாரம் எதுக்கு பண்ணுறீங்க? இறைவன் அனுகிரகம் கிடைக்கணும். இங்கே பரிகார ஸ்தலம் அல்ல இது, இது அனுக்கிரக ஸ்தலம். அப்படின்னு அனுகிரக ஸ்தலத்துக்கு போய் சிவசுப்பிரமணியனாக இருக்கக்கூடிய முருகனை வழிபட உங்கள் வாழ்க்கையில் அந்த நட்சத்திரம், ஏன்னா நட்சத்திரங்கள் தான் கர்ம வினையை கொடுக்குதுன்னு சொல்கிறோம். அந்த கர்ம வினையினால் ஏற்பட்டக்கூடிய விஷயங்கள், திருமண தடை தாமதங்கள் என்ன வேணும் உங்களுக்கு, முருகன் உங்களை பார்த்துட்டாருன்னா எல்லாமே கிடைக்கும். முருகன் உங்களை பார்க்கக்கூடிய ஸ்தலம், உலகத்தில் எங்குமே இல்லாத ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஸ்தலம் வில்வாரணி அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்குது, திருவண்ணாமலை மாவட்டத்தில். கண்டிப்பாக எல்லாரும் இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
அருமையான ஒரு பதிவு. ஏன்னா முருகனுடைய அறுபடை வீடு தாண்டி இப்படி ஒரு விஷயம் இருக்கு. எல்லா நட்சத்திரக்காரர்களும் போலாம். நமக்கான வெறும் பார்வையிலேயே நமக்கான எல்லா விஷயங்களும் நடந்துரும். வேண்டுதலே வேண்டாம் அப்படின்னு அருமையான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி.